குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக கிளியராக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீனராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே ராகு. எப்போ இந்த ராகு ராசிக்குள்ளே வந்தாரோ அப்பத்திலிருந்து மீனராசிக்கு மன அமைதி அப்படிங்கிறது இல்லை. இது எந்த மீனராசிக்காரங்களும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. என்ன நடந்தாலும் கடைசியில் மனசுக்குள்ள ஒரு வெறுமை, ஒரு பயம், ஒரு டவுட்டு, எல்லா விஷயத்துலையுமே நிறைய ஏமாற்றம், நிறைய வாழ்க்கை படிப்பினைகள், நிறைய நிறைய. எங்கே அதிகமாக விருப்பப்படுறீங்களோ, எதை அதிகமாக நம்புறீங்களோ அந்த நம்பிக்கை அப்படி ஒன்று இல்லை அப்படிங்கிறத உருவாக்குது. எதை அதிகமாக விருப்பப்படுறீங்களோ அந்த விருப்பம் உங்களை விட்டு தள்ளி போகுது. இந்த மாதிரி நிறைய இடர்பாடுகள் மீனத்துக்கு இருக்குது. ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், வெளியில் போடுறது வர்றது பிடிக்கிறது, உறவுகளுக்குள்ள, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே, நண்பர்களுக்குள்ள, காதலன் காதலி, வேலை செய்கிற இடத்துல, எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் கத்தி எந்த பக்கமே திரும்ப முடியல. அந்த அளவுக்கு மீனத்தை ஒரு வழி பண்ணிடுச்சு ராகு. ஜென்ம ராகு இன்னும் இருக்காங்க, அது மே மாதம் வரைக்கும் இருக்கு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான், இதுதான் ஒரு ஆதரவு. மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி இருந்து தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார். வக்ரமா வேற ஆயிடுச்சு இப்போ இந்த குரு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமானதுனால அது உச்ச பலனை தரப்போகுது. நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமாச்சுன்னா உச்ச பலனை கொடுத்துரும். ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது. கேதுவும் இந்த டெய்லியும் பார்த்து பேசக்கூடிய நபர்கள்ட்டையும் திருமண வாழ்க்கையிலையும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்கு.
ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன், ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் ஆறு கூடியவரான சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் மூணு எட்டுக்கு அதிபதி போய் பதினொன்றில் போய் உட்கார்ந்திருக்காரு சுக்கிரன். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ஏழரை சனி. அதில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முடிஞ்சுது, ரெண்டு ரெண்டே கால் வருஷம் முடிஞ்சுது. மார்ச் வரைக்கும் அந்த இருந்ததுன்னா நீ அந்த விரயச்சனி ஜென்மச்சனியாக மாறும். இப்போது ராசிக்குள்ளேயே ராகு இருக்குது, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி ரெண்டரை வருஷம் ஆச்சு. ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லை, நிறைய மாற்றங்கள் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, முதல்ல சூரியன் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம், முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன் பத்தில் இருந்தாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும். என்னதான் ஆறு கூடியராக இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதிக்கு நட்பு கிரகம். ஸோ பயப்பட வேண்டியதில்லை. சூரியன் பத்தில் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் நடக்க இருக்கு, காத்துட்டு இருக்கு. அடுத்த மார்கழி பதிமூன்றாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி, எல்லா விதத்திலையும் தீமையை செய்ய கடமைப்பட்ட கிரகம். பதினொன்றாம் இடத்துலேருந்து தீமையை செய்யாமல் நல்லதையும் செய்யாமல் நியூட்ரலாக போயிடுச்சு. இப்போ அந்த சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. பன்னெண்டாம் இடத்துல அங்கே சனி பகவான் இருக்கு. மூணு எட்டுக்கு அதிபதி சனி கூட சேர்றார், பன்னெண்டாம் அதிபதி கூட சேர்றார். அப்படிங்கும்போது பாருங்க, ஏழரை சனியினுடைய பாதிப்பை முழுமையாக அந்த சுக்கிரன் குறைத்து விடுவார். பயப்பட வேண்டாம் மீனம், பயப்பட வேண்டாம். ஏழரை சனியினுடைய பாதிப்பு இனிமேல் இல்லை. அந்த சுக்கிரன் எப்போ அந்த சனியை விட்டு மாற வரைக்கும் அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு இல்லை, ஃப்ரீயாக இருக்கலாம். ஓகே, இது வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பயிற்சி நடக்குது. மார்கழி மாதம் இருபதாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார். அப்போது நாலு கூடியவர் ஏழு கூடியவர் பத்தில் வர்றது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அங்கே புத ஆதித்ய யோகம் ஏற்படுது. ஸோ கொஞ்சம் பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இந்த மாதம் நடக்குது. இந்த மூணே மூணு கிரக பயிற்சிகள் தான். ஸோ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல. இந்த மாதம் முழுக்க சூரியன் பத்தில் தான் இருக்க போறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல என்னென்ன இடைஞ்சல்கள் இருந்தாலும் அந்த இடைஞ்சல்கள் வேணும்னே செய்யக்கூடிய இடைஞ்சல்கள் வெளிச்சத்திற்கு வரும்.
மறைமுக எதிர்ப்புகள் வெளியில் தெரிய ஆரம்பிப்பாங்க. ஏன் வேணும்னு அந்த விஷயத்த பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஆளை, நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற நபரை அவங்க தப்பு தான் பண்ணுறாங்க, எனக்கு எகென்ஸ்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும் இல்லையா? அந்த ப்ரூஃப் இந்த மாதம் கொடுத்துரும் உங்களுக்கு. மற்றவர்கள் நம்பணும் இல்லையா, இவங்க இப்படி தான் நடந்துக்கிறாங்க என்கிட்ட அப்படிங்கிறத மற்றவங்க நம்பணும் இல்லையா? அந்த அந்த மற்றவங்க நம்புறதுக்கு உண்டான வேலையிலான ப்ரூஃப் இப்போ கிடச்சிரும். இப்போ வேலையில் தொழிலில் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த எதிர்ப்புகளை ஜெயிப்போம், மறைமுகமான எதிர்ப்புகளையும் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறத சொல்லுது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் மீனத்துக்கு பயங்கரமான ஸ்ட்ரகிள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துட்டோம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கு உண்டான முதல் படியாக அந்த சூரியன் பத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் அளவுக்கு இனிமேல் இருக்க போகிறது கிடையாது. நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்க போகுது. என்ன தந்தைக்கு மகனுக்கும் அந்த அளவுக்கு ஒத்து வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் சில நேரங்களில் சில நேரங்களில் வேலைப்பளுவின் காரணமாக ஒர்க்லோட் அதிகமாக இருக்குது, என்னால் குழந்தையை கவனிக்க முடியாது, மனைவியை கவனிக்க முடியாது, அல்லது கணவனை குடும்ப உறவுகளை கவனிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை மீனத்திற்கு வரும். ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது, இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, இப்போ பொறுப்பும் அதிகமாகிடுச்சு. அந்த பொறுப்பை சாமர்த்தியமாக கையில் ஏற்றுக்கிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு காமிச்சிடுவீங்க. அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அந்த துவக்கத்தை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்குது, புரிஞ்சுக்கோங்க. தந்தையினுடைய பொருளாதார அமைப்புகள் நல்லபடியாக இருக்க போது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அந்த மந்திரம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்தால் இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக வெளியில் போகலாம், அது சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. பத்தாம் இடத்துல சூரியன் வந்துட்டாலே ஒரு திக்பலம் ஆயிடுறாருங்க. வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ரெடி ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டும் அந்த தொழிலில் போட்டிகள் அதிகரிக்குங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். நம்மகிட்ட நல்லா பேசி போட்டு நம்மகிட்ட எல்லாம் ரேட்டை கேட்டு போட்டு அவங்க போய் பக்கத்தில் புதுசாக கடையை ஆரம் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வடிவேல் வந்து இதில் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கடையை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ யாருக்கிட்டையும் உங்களுடைய தொழில் ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க. ஆனால் சொல்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் முன்னெச்சரிக்கை நான் சொல்கிறேன், தொழில் ரகசியங்களை சொல்லாதீங்க. அதை ஃபாலோ பண்ணி அவங்க ஜெயிச்சிருவாங்க, நம்மளால் அதை சர்வே பண்ண முடியாமல் போயிடும். அப்போது வேலை சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக என்ன விஷயமாக இருந்தாலும் அது உங்களுடைய செயலில் இருக்கட்டும், பேச்சில் வேண்டாம். இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு கைடே பண்ணாதீங்க. முக்கியமான நுணுக்கமான விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுங்க.
தொழில் ரகசியங்களை வெளியில் சொல்லக்கூடாது. மாமியாருக்கு ரொம்ப கெஜெட் ஆயிடும் இந்த காலகட்டம். மாமியார் மருமகள் பிரச்சனை எகைன் ஸ்டார்டட் மீனத்திற்கு. அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நான் சொல்கிறது தான் செய்யணும், நான் சொல்கிறபடி தான் இருக்கணும், பிடிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்லுவாங்க. ஸோ அவங்கள நம்மளால் சமாளிக்க முடியாது, விட்டு கொடுத்து போகணும், இல்லை அவங்க சொல்கிறத செய்யணும். இதுதான் ஒரே வழி. ஆணாக இருக்கும் பட்சத்தில் இதே தான் அவங்களுக்கும். ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறது கொஞ்சம் பாலிஷ்டாக இருக்கும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் ரகடாக பேசுவாங்க. சூரியன் இல்லையா, ஸோ அப்படி இருக்க போகுது, அவ்வளோதான். அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த மாதம் துணிந்து செய்யலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. உங்களுடைய தகுதி நிலை, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தகுதி நிலைகள் ஒருபடி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இது பார்க்கப்படுகிறது. சூரியனுடைய அமர்வு அந்த அளவுக்கு நல்ல சௌக்கியமாக இருக்குது. காரிய தடைகள் நீங்குது, எதிரிகளை ஜெயிக்க முடியுது, வேலைக்காக நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அந்த கெரியர் வைஸ் இருந்து வந்த எல்லா பிரச்சனையும் படிப்படியாக நீங்கும். உணவில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க, காய்கறிகளை சாப்பிடுங்க. உணவில் கவனம் கவனம் இல்லைன்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர்த்துக்கு நெஞ்செரிச்சல், ஜீரணம் இல்லாமல் போகிறது, சாப்பிட்டது அப்படியே மோஷனில் வெளியே வந்துடுறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும் இந்த பத்தாம் இடத்து சூரியனால். அதே நேரத்தில் உடல் வெப்பம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி காட்டுது. காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகும், உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கும் உடல்நல கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா டக் டக்குன்னு அதுக்கு உண்டான ரெமடிஸ் எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. ரொம்ப முடியல ஹாஸ்பிட்டல் போங்க, ஒன்றும் தப்பில்லை, நான் சொல்கிறேன். ஸோ சூரியன் இவ்வளோ நல்ல விஷயங்களை பண்ணாலும் இந்த தொந்தரவுகளையும் கொடுக்குறாரு, நோய் தொந்தரவுகளையும் கொஞ்சம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆக வேண்டியது இருக்குது. அடுத்ததாக மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ முதல் பதிமூணு நாட்கள் சுக்கிரன் பதினொன்றில் இருக்கார். சுக்கிரன் பதினொன்னுல இருந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துட்டார் அப்படிங்கும்போது பெருசு பெருசாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சுக்கிரன் கண்டுக்கிட மாட்டார். ஏதோ ஒன்று இதை செஞ்சால் போதும் அவன் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பான், எதுவுமே பதினொன்றாம் இடத்துல எதுவுமே செய்யலைன்னா என்னதான் அப்படின்ற மாதிரி நிறைய ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. பெரிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறல அப்படின்னாலும் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களில் நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் இருந்து வந்த தொந்தரவுகளை சரி செய்யறதுக்குண்டான ஒரு காலகட்டம் முதல் பதிமூன்று நாட்கள், அதை சரியாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பதிமூணாம் தேதி என்ன ஆகுது, இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்துலேருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம்.
மறைமுக எதிர்ப்புகள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல். நீண்ட நாளாக இருந்து வந்த வியாதிக்கு நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுக்கும் சரி, உங்களுடைய தந்தைக்கும் இதே அமைப்பு தான். மருத்துவ செலவுகள் பகுதியாக குறைவதை இது சுட்டி காட்டுகிறது. அதே போல் ஏழரை சனி அப்படின்னு சொல்றது இல்லையா, அந்த ஏழரை சனியினுடைய முதல் பகுதி விரயச்சனி, பன்னெண்டாம் இடத்து சனி விரயச்சனி. அந்த விரயச்சனியினுடைய பாதிப்பு எப்போ சுக்கிரன் கும்பராசிக்குள்ள போகிறாரோ அப்பிருந்து தீரப்போகுது. சனியை கெட்டது பண்ண விட மாட்டார், சனியை கெட்டது பண்ண விட மாட்டார், இவரும் கெட்டதை பண்ண மாட்டார், நல்லதும் பண்ண மாட்டார். ஏன்னா மூணு எட்டு கூடியவர் இல்லையா? அப்போ ஏழரை சனியினுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கும் சுக்கிரன் மேலே இருக்க வரைக்கும். ஸோ இது நம் மீனத்துக்கு இது ரொம்ப சாதகமான விஷயம், ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயம். அதே போல் புதுசாக எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம், எந்த முயற்சிகளும் செய்ய வேண்டாம். அதே போல் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் நண்பரனுடைய குடும்பத்தில் ஒரு கர்மகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. இல்லைன்னா அவங்க என்ன சொல்கிறதுனா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கடன் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. கடனுக்காக தேடி ஓடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணைக்கு கடன் கிடைக்கும், வேலை இல்லாத வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மார்கழி மாதம் இருபதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ முதல் இருபது நாட்கள் ஒன்பதாம் இடத்துல தான் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதில் அப்படிங்கும்போதே வந்து பாருங்கள், கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை விரிசல் ஏற்படுது, ஒற்றுமை குறைவு ஏற்படுது, விரிசல் ஏற்படுது அப்படிங்கிறது சொல்லுது. இங்கே அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை இருக்குது அப்படிங்கிறவங்க மீனராசிக்காரங்க கொடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஏழு கூடிய ஒரு ஒன்பதில் ஏழாம் இடத்துல ராகு, இந்த மாதிரி ஒரு அமைப்பு, சாரி ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அந்த மாதிரி அமைப்புகளில் நிறைய பக்கம் குடும்பம் ரெண்டாக இருக்குது, பிரிஞ்சு போயிருக்காங்க. ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்கு இதெல்லாம் நடந்திருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மீனத்திற்கு மீண்டும் வராமல் இருப்பதற்காக முடிந்த அளவு நீங்கள் தவிர்த்துக்குங்க. சண்டை வருதா அப்படி அந்த இடத்த விட்டு எஸ் ஆயிடணும். இல்லைன்னா பேச்சை கட் ஸ்டாப், அப்போவே ஃபுல் ஸ்டாப் பண்ணிடணும். எதுக்கு எதுக்கு பேசுனீங்கன்னா பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா புதனாக்கும் பேச்சில் தான் பெரிய பிரச்சனையை கொடுக்கும். எக்கு தப்பாக ஏதாவது ஒன்று சொல்லிவிடுவோம், அது பெரிய வேலையை பார்த்துட்டு போயிடும். சரிங்களா? இப்போ ஏழு கூடியவர் ஒன்பதில் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் கவனம் வேணும், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் அந்த ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனை உங்களுடைய ராசி அதிபதியான குரு பார்க்குறாரு இல்லையா? அப்போது என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே பெரிய பிரிவினைகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ பிரிவினைகளை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கொஞ்சம் டவுட்ஃபுல்லான ஒரு சூழல் தான் அது. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்குது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்ஃபுல்லான சூழல் தான். முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. இருபதாம் தேதிக்கு மேலே அந்த புதன் வந்து பயிற்சியாகி பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு. தொழிலில் வேலையில் அவங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். தாயாருக்கு உடல் நல தொந்தரவுகள் சரியாக அவங்க அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தந்தைக்கு நல்ல வருமானம் உண்டாகும். தந்தை செலவுகளெல்லாம் குறைச்சிட்டு சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய அமைப்புகளில் வந்துடுவார். தந்தைக்கும் சரி தாயாருக்கும் சரி மார்கழி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டாகிறது அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இந்த மூன்று கிரகங்கள் தரக்கூடிய பலாபலன்கள். மற்றது எல்லாமே சேமான பொசிஷனில் அந்த கிரகம் இருக்கிறதுனால பெருசாக வேறு எதுலேயும் மாற்றங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஆனால் அந்த மூணு கிரகங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் இதுதான். ஸோ இதில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போய் மாரியம்மனுக்கு மாவிளக்கு தீபம், மாவிளக்கில் தீபம் போடுவாங்க. மாவிளக்கில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரெண்டு மாவிளக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதும். பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு இந்த மாதத்தில். மேலும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.